Bharatiya Janata உங்கள் கொள்கை எதிரி, நீங்கள் தவெக. திமுக உங்கள் அரசியல் எதிரி. கொள்கைக்கும் அரசியலுக்கு ஏதாவது வேறுபாடு சொல்லுங்க. கொள்கைன்னா என்ன, அரசியல்னா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ பாரதிய ஜனதாவின் அரசியலை எதிர்க்கிறீங்க, கொள்கையை ஏற்கிறீங்க. திமுகவின் கொள்கையை ஏற்கிறீங்க, அரசியலை எதிர்க்கிறீங்க. அப்படி புரிஞ்சுக்கிறதா? சரி,
Taste Daily. Taste the Daily.
Bharatiya ஜனதாவும் திமுகவும் எதிரி. அப்போ காங்கிரஸையும் நீங்கள் அதிமுகவையும் புனிதப்படுத்துறீங்களான்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? கச்சத்தீவை திருப்பி எடுத்து விட்டுருங்கிறீங்க. மோடிக்கிட்ட பேசுகிறீங்க, ஃபோனில் தான் பேசுகிறீங்க. மோடிஜி அதில் அந்த கச்சத்தீவை எடுத்து விட்ருங்க என்ன நான் சொல்லுவேன், டேய் போகிற வழியில் பெரிய பாட்டை கைச்சலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போடாங்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்க, எடுத்து விட்டுருங்கிறீங்க. கச்சத்தீவை கொடுத்தவன் யார்?
சீமான் திமுக மீதான விமர்சனத்தை குறைச்சிட்டு தவெக மீதான விமர்சனத்தை அதிகரிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் பேசியிருக்கு.
அது யார் சொல்ற? தவெக தலைவர் சொல்கிறாரா? எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு எனக்கு வந்து சரிங்கிறத செய்வேன், தவறுங்கிறத எவன் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேன். எனக்கு மனச்சான்று வழி நடத்தி தான் நான் நடப்பேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாரதிய ஜனதா உங்கள் கொள்கை எதிரி, நீங்கள் தவெக. திமுக உங்கள் அரசியல் எதிரி. கொள்கைக்கும் அரசியலுக்கு ஏதாவது வேறுபாடு சொல்லுங்க. கொள்கைன்னா என்ன, அரசியல்னா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ பாரதிய ஜனதாவின் அரசியலை எதிர்க்கிறீங்க, கொள்கையை ஏற்கிறீங்க. திமுகவின் கொள்கையை ஏற்கிறீங்க, அரசியலை எதிர்க்கிறீங்க. அப்படி புரிஞ்சுக்கிறதா? சரி, பாரதிய ஜனதாவும் திமுகவும் எதிரி. அப்போ காங்கிரஸையும் நீங்கள் அதிமுகவையும் புனிதப்படுத்துறீங்களான்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? கச்சத்தீவை திருப்பி எடுத்து விட்டுருங்கிறீங்க. மோடிக்கிட்ட பேசுகிறீங்க, ஃபோனில் தான் பேசுகிறீங்க. மோடிஜி அதில் அந்த கச்சத்தீவை எடுத்து விட்ருங்க என்ன நான் சொல்லுவேன், டேய் போகிற வழியில் பெரிய பாட்டை கைச்சலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போடாங்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்க, எடுத்து விட்டுருங்கிறீங்க. கச்சத்தீவை கொடுத்தவன் யார்? கொடுத்ததே கொடுத்ததே யார்?
சென்ட்ரல்
சென்ட்ரல் கவர்மெண்ட். அது தெரியுதுங்க. கொடுத்தது யார்? காங்கிரஸா யார்?
காங்கிரஸ்.
அதை ஏன் பேச மாட்டீங்க? நீங்கள் நீட்டுங்கிறீங்கல்ல, நீட்டை எடுத்து விட்ருங்க, அதை எடுத்து விட்ருங்கிறீங்க மோடிக்கிட்ட, உங்கள் கிளாஸ்மேட்டுக்கிட்ட சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் அவர் அந்த நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். சரி, இங்கே இந்திய திணிச்சது, காவிரி நதிநீர் உரிமையை பறித்தது, கச்சத்தீவை கொடுத்தது, அணு உலையை திணிச்சது, ஸ்டெர்லைட்டை நட்டது, நல்லா கவனிச்சுங்க, மீத்தேன் ஈத்தேன் கையெழுத்து போட்டது, எல்லாத்துக்கும் கல்வி மாநில உரிமையிலிருந்து மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு பொதுப்பட்டியல் கொண்டு போனது, மருத்துவ உரிமையை பறித்தது, மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துகிட்டு போனது, எல்லாத்தையும் செஞ்ச ஆளியார் காங்கிரஸ். அந்த காங்கிரஸை நீங்கள் புனிதப்படுத்தின வேலையை அப்படி செஞ்சால் அப்படி கண்ணு முன்னாடி என் இனத்தை, என் இன ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை அழிச்ச இது காங்கிரஸ். தம்பி கேளுங்க, காங்கிரஸ் லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிச்சது காங்கிரஸ், கூட இருந்து திமுக. திமுகவை எதிர்க்கிறீங்க, சரி, காங்கிரஸை ஒன்றுமே பேசலைன்னா அதை நீங்கள் புனிதப்படுத்துறீங்களா? அது குற்றமற்ற கட்சியா? நீங்கள் திமுக மன்னராட்சி, சரி, மன்னராட்சியின் தொடக்கம் யாரு? காங்கிரஸ். அதை ஏன் பேச மாட்டீங்க? அதை ஏன் பேச மாட்டீங்க? ஊழல்னா ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு போன கட்சி அதிமுக, அதை ஏன் பேச மாட்டீங்க?
நீங்கள் துப்பாக்கி சூட்டுக்கு போனீங்க, அங்கே போய் பேச்சு பேசுனீங்க. அந்த கட்சியில் செத்து போன தங்கச்சியினுடைய அம்மா என்னை தாய்மாமன்னு சொல்லிட்டாங்கன்னு பெருமையாக பேசுவீங்க. துப்பாக்கி சூட்டு நடத்தின கட்சி இது. நான் வந்தவன் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன கட்சி இது திமுக. அதை எதிர்க்கிறிய, ஏற்கிறேன். நடத்தின கட்சியை ஒன்றுமே பேசலைன்னு என்ன அர்த்தம்? அப்போ எதிர்க்கவே கூடாதுன்னு நீங்கள் என்ன என்னன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு.
அவருடைய அரசியல் அப்படின்றது என்ன, இதை எதை மையப்படுத்தி இருக்கிறதா நினைக்கிறேன்?
என் முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கிறாப்ல, அதை மையப்படுத்தியிருக்காப்ல.
திண்டிவனத்துல பெண் கவுன்சிலர் வந்து பட்டியலின மக்களை வந்து காலில் விழுந்த சம்பவம் எப்படி பாக்குறீங்க?
இந்த நாட்டில் மிகப்பெரிய அவமானமாக நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வெக்கி தலகுனியணும்னு நினைக்கிறேன். அதை வந்து இந்த நூற்றாண்டில் இவ்வளவு கல்வியறிவு பெற்று சமூகம் வளர்ந்து முன்னேறி போகும்போது இன்னும் இந்த இழி நிலையில் நம்ம இருக்க இருக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு இந்த நாட்டின் மகனும் தலகுனியன்னு தான் நினைக்கிறேன். அவமானமாக நான் கருதுறேன். இதை வந்து சும்மா அது செய்தியாக பேசிட்டு கடந்து போக முடியாது. இதை ஒழிக்கணும். இன்னொரு தலைமுறைக்கு இது கடை போகாமல் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனாலும் செய்தியில் தென் மாவட்டங்களெல்லாம் திருநெல்வேலி மாதிரி மாவட்டங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பிள்ளைங்க கத்தியோடு போய் எட்டாப்பு ஒன்பதாப்பு படிக்கிற பிள்ளைய சாதிய வன்மத்தோடு வெட்டிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது வலிக்கத்தானே செய்யுது. என்ன பண்ண முடியும்? இதை ஒழிக்கணும். ஏன்னா கல்வி நமக்கு வந்து அறிவை ஒழுக்கத்தை போதிக்கிறதா இல்லை, அது அறிவுக்கு அறிவறையாக இல்லாமல் வர்த்தகரையாக மாறிட்டதுனால வந்த பிரச்சனை. இதெல்லாம் வந்து சும்மா வழக்கு போட்டு அப்படிலாம் இருந்தாலும் பதவியை பிரித்து வெளில போடான்னு சொல்லும். நான் வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா, உன்னுடைய கல்வி சான்றிதழ் செல்லாது, உனக்கு கடவுச்சீட்டு இல்லை, உனக்கு குடும்ப அட்டை இல்லை, உனக்கு வாக்குரிமை இல்லைன்னு தூக்கி விட்டுருவேன். அதுக்கு மேலே வேணால் சாதியை கட்டி பிடிச்சி பெருமையாக வாழ்ந்துக்கண்டு போயிடுவேன். இது நடக்குதா இல்லைன்னு பாரு.
ஆனா இவர் சீமான் வந்து இப்போ அரசியல் ரீதியா பேசி இதெல்லாம் போயிட்டு இருக்கு. திரைப்படங்களை எப்போ பார்க்கலாம்? இயக்குனரா மீண்டும் மாறுவீங்களா?
நீங்கள் நான் நடத்துகிற படையை நடத்துங்க, நான் போய் படம் எடுக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.